வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, நன்றாக தானே போய்க்கொண்டிருந்தது. பரஸ்பரம் அன்பை தானே பரிமாறிக் கொண்டிருந்தோம். இடையில் ஏன் இந்த விலகல்? எதற்காக இந்த உறவு முறிக்கப்பட்டு விட்டது என்ற ஆயிரம் ஆயிரம் கேள்விகளை உன் மனதில் சுமந்து கொண்டிருக்கிறாய். உறவுகளின் விலகல்கள் விரிசல்களை தாண்டி அதற்கான காரணத்தை அறியாமல்தான் அலைப்பாய்ந்து கொண்டிருக்கிறாய். என்னதான் ஆயிற்று, என்ன தவறு செய்து விட்டேன், எதற்காக இந்த நிகழ்வுகள் என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாய். உன்னுடைய அத்தனை கேள்விகளுக்கும் இப்பொழுதே பதில் தருகிறேன். இறுதி வரை கேட்டுக்கொள் செல்லமே. இவ்வாழ்க்கையில் நீ புரிந்து கொள்ளக்கூடிய மிக முக்கியமான விஷயம் எதுவென்று தெரியுமா? கடைசி வரையிலும் ஒருவரை நீ முழுவதுமாக புரிந்து கொள்ள முடியாது என்பதை. எவர் புரிந்து கொள்கிறார்களோ அவர்கள்தான் நிம்மதியாக இருக்க முடியும். புரிகிறதா? இவ்வுலகில் எவர் ஒருவரையும் 100% முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது. அவ்வாறு நீ முழுமையாக புரிந்து கொண்டாயானால் அந்த மனிதரோடு உன்னால் மேற்கொண்டு உறவாட முடியாது. அது கணவன் மனைவி, அண்ணன் அக்கா, தம்பி நண்பன், காதலன் காதலி என்று எப்படி எந்த ஒரு உறவாக இருந்தாலும் சரி, யாரையும் நீ 100% புரிந்து கொண்டேன் என்று மார்த்தட்டி கொள்ள முடியாது. எவராயினும் அவர்களின் ஆழ் மனதினுள் ஒரு சிறு ரகசியத்தை ஏனும் ஒளித்து வைத்திருப்பார்கள். யாரும் எப்பொழுதும் எல்லாவற்றையும் வெளிப்படையாக கூறுவது இல்லை. உயிர் நண்பனாகவே இருந்தாலும் அவனுக்குள் வெளிப்படுத்த முடியாத ஒரு ரகசியம் நிச்சயம் இருக்கும். உன் மனதை தொட்டு கூறு, உனக்கென்ற ரகசியங்கள் இல்லாமல் இருக்கிறதா? என்னதான் நீ பகிர்ந்து கொண்டாலும், எவ்வாறு நெருக்கமாக உணர்ந்து கொண்டாலும் யாரிடமும் சொல்ல முடியாத ரகசியம் ஒன்று உனக்குள்ளே ஒளிந்து கொண்டுதானே இருக்கிறது. இங்கு பலருக்கு இரு முகங்கள் உண்டு என்று சொல்லிக் கொள்வோம். ஆனால் உண்மையில் எல்லோருக்கும் பல முகங்கள் உண்டு.
வெளியில் காட்டப்படும் முகம் என்றும் காட்டாத முகங்கள் என்றும் பல முகங்களை பெற்றே வாழ்கிறார்கள். அதில் ஒரு சில முகங்களை மட்டுமே நாம் தெரிந்து கொள்ள முடியும். யாருக்கும் தெரியப்படுத்தாத முகங்களும் அவர்களுக்குள் மறைந்து கொண்டுதான் இருக்கும். அப்படி இல்லை என்று யார் ஒருவரை நீ முழுவதுமாக புரிந்து கொண்டாயோ அங்கே அந்த உறவு நீடிப்பதற்கான எந்த சாத்தியமும் இல்லை. வாழ்வின் சுவாரஸ்யமே அந்த புரிதலை நோக்கிய பயணத்தில் இருக்கக்கூடிய சுவாரஸ்யம்தான். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியுமே புதிதாக தெரிந்து கொள்வதில் தானே இந்த வாழ்க்கை தொடர்கிறது. அப்படியன்றி எல்லாமே தெரிந்துவிட்டால் அந்த உறவில் சுவாரஸ்யம் குறைகிறது. அடுத்து என்ன வேண்டும் என்று சலிப்பு தட்டுகிறது. அந்த சலிப்பே நாளடைவில் வெறுப்பாக மாறுகிறது. அதனால்தான் இங்கே பல உறவுகளில் விரிசல் உண்டாகிறது. காரணமே இல்லாமல் ஏற்படும் பிரிவுகளுக்கும் அற்ப காரணங்களால் ஏற்படும் பிரிவுகளுக்கும் உண்மையான காரணம் நிச்சயமாய் இதுவே. இதில் யார் மீது தவறென்று யாராலும் சொல்ல முடியாது. ஏனென்றால் சராசரி மனிதனின் இயல்பு இதுவே. அப்படி என்றால் எந்த உறவும் இவ்வுலகில் சில நாட்களுக்கு பிறகு நீடிக்காதா என்று கேட்டால் எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்ட அன்பு என்ற ஒன்று இருக்கிறது. அந்த ஆத்மாத்மான அன்பிற்கு சுவாரஸ்யம் தேவையில்லை. அன்னையின் அன்பை போல், தந்தையின் அன்பை போல் இவ்வுலகில் உண்மையான அன்பும் உயிர் பெற்றுதான் இருக்கிறது. உனக்கான உறவு நீடிக்க வேண்டுமென்றால் ஏதோ ஒரு சுவாரஸ்யத்தை உனக்குள் வளர்த்துக்கொள். அவ்வாறன்றி சுவாரஸ்யத்தை தேடும் உறவு உனக்கு வேண்டாம் என்று முடிவெடுத்தாயானால் உறவு விலகலை பற்றியும் விரிசலை பற்றியும் கவலைப்படாமல் உனக்கான உண்மையான அன்பை தேடிச் செல். ஆனால் செல்லமே, உண்மையான அன்பென்றால் அது உனக்கானதென்றால் நீ தேடிச் செல்ல தேவையில்லை. அந்த அன்பு உன்னை தேடி வரும். அந்த உறவு தானாகவே உனக்கு அமையும். விலகலுக்கும் விரிசலுக்குமான உண்மையான காரணங்களை புரிந்து கொண்டாயல்லவா? இப்பொழுது உன் மன குழப்பங்கள் தீர்ந்துவிட்டதல்லவா? தெளிவாக முடிவெடு. யாமிருக்க பயமேன்? வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.